ஓம் அகத்தீசாய நமக. நம்ம இந்த பதிவில் அன்னை சாரதா தேவி வழங்கிய திருஞானம் உள்மூலையில் உள்ள ஆயிரத்தெட்டு வெற்றிடங்களை பற்றி எடுத்துரைக்கின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த அன்பாலயத்தை பற்றி மேலும் விரிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்திலையும் இல்லது அன்பாலயம் யூடியூப் சேனலையும் நீங்கள் போய் பார்க்கலாம். டெய்லியும் அங்கே வந்து உயர் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, ஆதிசக்தி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, ஆஞ்சநேயர், ஸ்ரீகிருஷ்ணர், ஹயக்ரீவர், ஐயப்பன், அகஸ்திய பெருமான், இப்படி பல்வேறு உயர் ஆற்றல்கள், உயர் தெய்வங்கள் வந்து நமக்கு நிறைய செய்திகளை வழங்கியுள்ளார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு மாற்றங்கள் உலகிலே நிகழவுள்ளது. அதிலிருந்து எல்லா ஆன்மாக்களும் சிறப்பாக விழித்தெழ வேண்டும், தம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் புவியிறங்கி இப்பொழுது வேலை செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். அதை அந் அது போன்ற மெசேஜுகள்லாம் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த திருஞானத்தில் பாகம் ஒன்று, ஆன்ம ஒளியின் வெற்றிடம், அத்தியாயம் பனிரெண்டு பார்க்க இருக்கிறோம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. முதல் பாகத்தின் இறுதி அத்தியாயம் என்பது அதி அற்புத ஞானத்தினை அருளிடும். ஆன்ம ஒளி என்பது எவ்விதம் வெற்றிடத்தில் நிறைந்து இயக்கத்தை மலர்கின்றது என்றும் அதன் மூலம் உருவாகும் உணர்வு அலைகள் குறித்தும் அறிந்திடலாம். விஞ்ஞான மார்க்கத்தினில் அறிந்திட வேண்டுமெனில் ஆன்ம ஒளியின் தன்மை குறித்தே அறிய வேண்டும். ஆன்ம ஒளி என்பது ஏன் வெற்றிடத்தினில் மாத்திரமே நிறைகின்றது? ஏனெனில் அதன் தன்மை என்பது ஒளியாகும். ஒளி என்பது திட, திரவ, வாயு மற்றும் வெப்ப ஆற்றல்களால் உருவானது அல்ல. ஒளி என்பது குளிர்ச்சி பொருந்திய ஆகாய ஆற்றலால் உருவானது. ஆன்ம ஒளி என்பது உருகிய ரசமாகும். பாதரசம் உருகினால் அதனின்று ஒளி தோன்றும், பெருகும்.
அதன் தன்மை என்பது குளிர்ச்சி ஒன்றே. ஆன்ம ஒளி என்பது வெற்றிடத்தினில் மாத்திரமே நிறைந்திட இயலும். திட திரவ வாயு ஆற்றல்களும் வெற்றிடத்தினில் மாத்திரமே நிறைக்கப்பட இயலும். ஆன்ம ஒளியின் மூலக்கூறு என்பது நீர்மம் கலப்புற்ற உயர் பிராண வாயுவே என்றுணர்க. அதன் தன்மை என்பதோ குளிர்ச்சியாகும். நீர்மத்தன்மை மிக்க வாயு என்பது குளிர்ச்சி பொருந்தியதாக அமைந்திருக்கும். எனினும் எவ்விதம் ஒளியினை உமிழ்ந்திட இயலும் என்றறிக. நீர் மூலக்கூறுகளை ஊடுருவும் வாயு குளிர்ச்சியினை ஏற்படுத்தும். எனினும் பாதரசம் எனும் அற்புத ஆற்றலிலிருந்து உருகி வெளியேறும் ரசம் என்பது ஒளியினை உமிழக்கூடியது. ஒளி எனும் ரசமானது அகவிழிகளுக்கு மாத்திரமே புலப்படும். ஒரு மனிதன் ஆன்ம ஒளி எனும் ரசத்தினை அறிவினால் ஏற்பது எங்ஙனம்? ஆன்ம ஒளியினை அறிவு அணுக்கள் ஸ்பரிசித்தவுடன் உணர்வு அலைகளில் ஓர் அற்புத மாற்றம் நிகழும். அறிவு அணுக்களின் சிதறிய துகள்கள் யாவும் ஆன்ம ஒளியினை ஏற்கும் தன்மை படைத்தது. அவையாவும் ஓர் அறிவு அணுவின் மையத்தினை சென்று அடைந்த பின்னர் உடலில் ஓர் உணர்வு அலை தோன்றும். அவ்வுணர்வு என்பது மிகவும் உயர்வானது. ஒரு மனிதன் உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் என்ன சிந்தனை உதிக்கின்றது என்றே கண்டுணர வேண்டும். ஏனெனில் அறிவு அணுக்கள் யாவும் ஆன்ம ஒளியெனும் ஆற்றலை ஏற்ற பின்னரே இயக்கத்தினை துவக்கிடும் துவங்கிடும். எனில் விழிப்புற்றவுடன் உற்று நோக்கி அறிந்திடல் வேண்டும். எந்த ஒரு உணர்வு உதிக்கின்றது என்றே கண்டுணர வேண்டும். உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் ஒரு மனிதன் ஆனந்தமாய் பரவும் உணர்வு அலைகளையே ஏற்றிட இயலும். ஒரு சில மணித்துளிகள் அன்பு எனும் உணர்வு ஆழமாய் உருவாவதனை நன்கு உணர இயலும். அதன் பின்னரே மற்ற சிந்தனைகள் யாவும் உதிக்கத் துவங்கிடும். ஒவ்வொரு மனிதனும் ஆன்ம ஒளியின் தன்மையினை உணர வேண்டுமெனில் விடியலில் விழித்தவுடன் தோன்றுகின்ற உணர்வினை அறிவினால் உணர வேண்டும்.
பிரம்ம முகூர்த்தம் என்றே உணரப்படுகின்ற முதன்மை நாழிகையில் உறக்கத்திலிருந்து விழிப்பு நிலையினை எய்தினால் மிகவும் அற்புத உணர்வலைகள் தோன்றிடும். நிறைவான அன்பினையும் ஆனந்தத்தினையும் உணர்ந்திட இயலும். மனிதர்கள் முதலில் தன்னுள் இயற்கையாய் எழுகின்ற உணர்வலைகளையும் ஓசைகளையும் உணர்ந்திட முற்படல் வேண்டும். ஐம்புலன்களையும் முழு விழிப்புணர்வோடு ஒடுங்கினா ஒடுக்கினாலும் ஆன்ம ஒளியின் ஆற்றலினை உணர்ந்திட இயலும். பரவச அன்பு ஒன்றே ஆன்ம ஒளியின் இயற்கைத்தன்மையாகும். தூய அன்பு என்பது ஆன்ம ஒளியிடம் இருந்தே பெருகிடும். பின்னர் அவ்வொளியானது அறிவு அணுக்களுக்கு உணவாகும். அறிவின் பதிவுகளோ ஆன்ம ஒளி எனும் எரிபொருளோடு தன்னுடைய பதிவின் தன்மைகளையும் உட்கலப்பதினால் தூய அன்பாக உருமாறி விடுகின்றது. ஆன்ம ஒளி என்பது அன்பு எனும் உணர்வலையினை பெருக்கிட வல்லது. ஏனெனில் அண்டத்தில் உருவான பாதரசத் துகள்களின் மூலமே உருகிய ரசமான ஒளி பெருகுகின்றது. எந்த ஒரு பொருளும் எங்கு உதிக்கின்றதோ அதன் தன்மையினை ஏற்றிட வல்லது. அண்டத்தில் உருவாகுகின்ற காரணத்தினால் ஆன்மாவின் கருவான பாதரசம் என்பது மிக உயரிய ஆற்றலை பெற்றிருக்கும். அறிவு அணுக்களுக்கும் அதன் பதிவுகளும் மிக உயர்ந்த ஆன்ம ஒளி என்கின்ற ரசத்திலிருந்து உருவாகுகின்ற ஈர்ப்பு அலைகளால் இயக்கப்படுகின்றன. வெற்றிடம் என்பது எந்த ஓர் ஆற்றலால் நிறைக்கப்படுகின்றது என்பதனை உணர வேண்டும். முதல் பாகத்தின் இறுதி அத்தியாயம் தனிலே ஆன்ம ஒளி எனும் எரிபொருளானது எவ்விதம் வெற்றிடங்களை நிறைக்கின்றது என்றும் எவ்விதம் இயக்கத்தினை மலர்த்துகின்றது என்றும் பூரணமாய் அறிய வேண்டும். வெற்றிடம் என்பது வெற்றிடமாகவே நிலைத்துவிட்டால் புறத்தினில் இயக்கமும் நடைபெற இயலாது. வெற்றிடத்தினில் ஆன்ம ஒளி எனும் ரசமாகிய எரிபொருளானது நிறைந்தால் மாத்திரமே இயக்கம் மலர்ந்திட இயலும். வெற்றிடமானது ஆன்ம ஒளியினால் நிறைக்கப்பட்டால் தூய இயக்கம் மலர்ந்திடும். வெற்றிடமானது இறை ஒளியினால் நிறைக்கப்பட்டால் இயக்கம் குன்றிவிடும், அமைதி பெருகிவிடும். வெற்றிடம் என்பது சூனிய ஒளியினால் நிறைந்துவிட்டால் இயங்கா தன்மையே எஞ்சியிருக்கும். ஆன்ம ஒளி என்பது ஆன்ம துகள்களின் விடுதலைக்காகவே ஆற்றல்களை எரிபொருட்களாக வழங்கிடும்.
நிர்மல அணுக்கள் யாவும் ஒரே நேர்கோட்டினில் நிலை நிறுத்தப்பட்டால் மாத்திரமே ஆன்ம துகளானது உருகி ஒளியினை உமிழ்ந்திடும். நிர்மல அணுக்களில் உள்ள வெற்றிடமும் முன்னூற்றி முப்பத்தி ஆறு வகை பிரிவுகளாக உருமாறிடும். நூற்றி பன்னிரண்டு வகை வெற்றிடங்கள் நிர்மல அணுக்களிடம் உண்டு. சிறை உண்ட துகள்களின் மூலம் வெளிப்படும் ஆன்ம ஒளி என்பது நூற்றி பன்னிரண்டு வகையாக மலர்ந்திடும். சிறைப்படாத துகள்களின் மைய வெற்றிடம் நூற்றி பன்னிரண்டு பிரிவு இறை ஒளியினை உமிழ்ந்திடும். விடுபட்ட துகள்கள் யாவும் நூற்றி பன்னிரண்டு வகை ஆற்றல்களை கொண்டிருக்கும். ஆன்ம ஒளி என்பது வெற்றிடங்களை மாத்திரமே நிறைத்திட இயலும். ஆன்ம ஒளி என் ஒளி என்கின்ற உருகிய ரசமானது சிறைப்பட்ட ஆன்ம துகளிடம் இருந்து வெளியேறும் தருணத்தில் நூற்றி பதினெண்டு வகை ஆற்றல்களாக உருமாறிடும். எவ்விதம் என்றறிக. நான்கு கனிம வள ஆற்றல்களே மூலச்செயல் ஆற்றிடும். நம்ம இந்த பதிவில் இந்த அத்தியாயத்தின் அடுத்த பகுதியை பற்றி பார்க்கலாம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இந்த ஆன்ம ஒளி வெற்றிடத்தில் மட்டும்தான் பரவும் அப்படின்றாங்க. ஒரு திடப்பொருள், ஒரு பாறை அந்த மாதிரி இருக்குனாக்கா அந்த இடத்த நம்ம சாதாரணமாக ஏதாச்சும் ஒரு டார்ச் லைட்டோ இல்லை விளக்கையோ கொண்டு போனாக்கா பாறையின் அந்த பக்கம் எப்படி தெரியாதோ அது முழுமையாக திடப்பொருளால் ஆனதுனால அது வெற்றிடம் இல்லை, அதனால் அதன் வழியாக ஒளி ஊடுருவாது. அதன் காரணமாகத்தான் வெற்றிடத்திலே தான் அந்த ஒளியானது பரவும். அப்போ நம்மளுடைய மூளையில் வெற்றிடம் பெருக வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே, இறைவன் செயலால் அனைத்தும் சரியாக நடக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதம் அடைய வேண்டும். எது நடந்தாலும் சரியாக நடக்கின்றது என்ற ஒரு தெளிந்த ஒரு நிறைவான ஒரு மன நிறைவு ஏற்பட்டுவிட்டால் அந்த நிறைவு காரணமாக சரணாகதத்தின் மூலமாக நமது உள்மூளையில் பல்வேறு வெற்றிடங்கள் பெருக ஆரம்பிக்கும். அப்படி வெற்றிடங்கள் பெருகினால் மாத்திரமே ஆன்மாவில் இருந்து உற்பத்தியாகும் ரச ஒளியானது பரவும், பரவி மீண்டும் தூய இயக்கமாக மலர்த்திடும்.
இந்த ஆன்ம ஒளி திட, திரவ, வாயு மற்றும் வெப்ப ஆற்றல்களால் உருவானது அல்ல. அந்த ஆன்ம ஒளி குளிர்ச்சி பொருந்திய ஆகாய ஆற்றலால் உருவானது. ஆன்ம ஒளி என்பது ஒரு உருகிய ரசமாகும். ரசம் இறுகினால் பாதரசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒளி, அதனுடைய அந்த ஆன்ம ஒளி என்பது குளிர்ச்சி பொருந்தியது. இதை நம்ம ஒரு மனிதன் ஆன்ம ஒளி எனும் ரசத்தினை அறிவினால் எப்படி ஏற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரசம் என்பது ஒளியினை உமிழக்கூடியது. ஒளி எனும் ரசமானது அகவிழிகளுக்கு மாத்திரமே புலப்படும். அப்போ அதை எப்படி நம்ம உணரலாம்? என்னுடைய புற விழிகளுக்கு அது தெரியாது. நான் அதை எப்படி நான் என்னுடைய உடம்புல ஆன்ம ரச ஒளி பெருகி உள்ளது, எப்படி என்னிடத்துல வெற்றிடம் அதிகரித்துள்ளது, அதன் மூலம் ஒளி பரவுகின்றதா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சாரி, எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு அறிவின் மூலமாக எப்படி உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்றதுக்கு சொல்கிறாங்க. ஆன்ம ஒளியின் அறிவு அணுக்கள், ஆன்மாவினுடைய ஒளியானது அறிவு அணுக்களை அது தொட்டவுடன் ஓர் உணர்வு அலைகள் அப்படி தோன்றும். அது ஒரு அற்புத மாற்றம் நிகழும். அறிவு அணுக்களின் சிதறிய துகள்கள் யாவும் ஆன்ம ஒளியினை ஏற்கும் தன்மை படைத்தது. அவையாவும் ஓர் அறிவு அணுவின் மையத்தினை சென்று அடைந்த பின்னர் ஓர் உடலில் உணர்வு அலை தோன்றும். அவ்வுணர்வு என்பது மிகவும் உயர்வானது. அப்போ ஆன்ம ஒளி நம்மளுடைய உடம்புல பரவுது அப்படின்னாக்கா உடலில் ஒரு சிலிர்ப்புத்தன்மை, ஒரு விதமான உணர்வு, அந்த பரவச நிலை அதெல்லாம் தோன்றியதுனாக்கா ஆன்ம ஒளி நமது உடலிலே பரவி உள்ளது. இன்னும் ஒன்று சொல்கிறாங்க, நம்ம உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் எந்த சிந்தனை உதிக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை உற்று நோக்கி அதை உணர வேண்டும்.
அப்படி உணர்ந்தால் தான், ஏன்னா அறிவு அணுக்களை ஆன்ம ஒளி சென்றடைந்த உடனே தான் நமக்கு இயக்கத்தினையே மலர்த்துகின்றது. அப்படி இயக்கத்தை மலர்த்துகின்ற பொழுது நம்ம உறக்கத்திலிருந்து எழுந்து அதில் எந்த மாதிரியான ஒரு உணர்வு தோன்றுகின்றது அப்படின்னு பார்க்கணும். ஒரு மனிதன் ஆனந்தமாய் பரவும் உணர்வு அலைகளையே ஏற்றிட இயலும் அந்த நேரத்தில் உறக்கத்திலிருந்து எழுந்தாக்கா. அதுவும் இல்லாமல் ஒரு சில மணித்துளிகள் அன்பு எனும் உணர்வு ஆழமாய் உருவாவதனை நன்கு உணர இயலும். அதற்கப்புறமா தான் மற்ற சிந்தனைகள்லாம் உதிக்கவும் தோன்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த உணர்வு அலைகள் அதிகமாக தோன்ற வேண்டும்னாக்கா பிரம்ம முகூர்த்தம் முதன்மை நாழிகையில் உறக்கத்திலிருந்து விழிப்பு நிலையினை ஏற் ஏற்க வேண்டும். விழிப்பு நிலையில் இருந்தாக்கா அந்த நேரத்தில் தான் மிக அற்புதமான உணர்வுகள் அலைகள் தோன்றிடும். நிறைவான அன்பனையும் ஆனந்தத்தினையும் உணர்ந்திட இயலும். அதே மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்த முதன்மை நாழிகையில் இயற்கையாய் எழுகின்ற உணர்வு அலைகளையும் ஓசைகளையும் உணர்ந்திட முற்படல் வேண்டும். அப்போ பிரம்ம முகூர்த்தம் என்ற ஒரு நேரம் என்பது விடியற்காலை மூன்று மணியிலிருந்து ஆரம்பமாவது. அதுதான் அந்த நேரத்தில் ஆகாயத்திலிருந்து சூரியனிலிருந்து பாதரச ஒளியாற்றல் முதன்மையாக வருகின்றது. ஆகாய மூலக்கூறும் அந்த நேரத்தில் அதிகமாக வருகின்றது. ஸோ இந்த ஆகாய மூலக்கூறு, பாதரச ஆற்றல், காந்த ஆற்றல், இப்படி மூன்று விதமான ஆற்றல்கள் அந்த மூன்று மணியிலிருந்து மூன்று இருபத்தி நான்கு மணி துளிகள் வரலும் ஆற்றல் வருகின்றது. அது மிக உயர்ந்த ஒரு எரிபொருளாக இந்த ஆன்மாவிற்கு விளங்குகின்றது. அதனை ஏற்று உணர்வலைகளில் மூழ்கிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா ஐம்புலன்களையும் முழு விழிப்புணர்வோடு ஒடுக்கினாலும் ஆன்ம ஒளியின் ஆற்றலினை உணர்ந்திட இயலும். பரவச அன்பு ஒன்றே ஆன்ம ஒளியின் இயற்கைத்தன்மையாகும். தூய அன்பு என்பது ஆன்ம ஒளியிடம் இருந்தே பெருகிடும். அறிவு அணுக்களுக்கும் உணவாகும். அறிவின் பதிவுகளோ ஆன்ம ஒளியினும் எரிபொருளோடு தன்னுடைய பதிவினைத்தன்மையும் உட்கலப்பதினால் தூய அன்பாக உருமாறி விடுகின்றது.
அன்பு எனும் உணர்வலையினை பெருக்கிட வல்லது ஆன்ம ஒளி. ஸோ வெற்றிடம் என்பது எந்த ஓர் ஆற்றலில் நிறைக்கப்படுகின்றது என்பதனை உணர வேண்டும். வெற்றிடம் முழுவதும் வெற்றிடமாகவே நிலைத்துவிட்டால் புறத்தினில் இயக்கம் நடைபெற இயலாது. வெற்றிடத்தினில் ஆன்ம ஒளி எனும் ரசமாகிய எரிபொருளானது நிறைத்தால் மாத்திரமே இயக்கம் மலர்ந்திட இயலும். இந்த வெற்றிடம் ஆன்ம ஒளியினால் நிறைக்கப்பட்டால் தூய இயக்கம் மலர்ந்திடும். இது ஒன்று. அதே வெற்றிடம் இறை ஒளியினால் நிறைக்கப்பட்டால் இயக்கம் குன்றிவிடும், அமைதி பெருகிவிடும். இந்த திருஞானத்தில் ஆன்ம ஒளியின் வெற்றிடம், இறை ஒளியின் வெற்றிடம், சூனிய ஒளியின் வெற்றிடம், இப்படி மூன்று வெற்றிடங்கள் மூன்று பாகங்களாக சொல்கிறாங்க. அதில் முதல் வெற்றிடம் ஆன்ம ஒளியின் வெற்றிடம். இந்த ஆன்ம ஒளியினால் நிறைக்கப்பட்டால் தூய இயக்கம் மலர்ந்திடும். ரெண்டாவது வந்து இறை ஒளியினால் வெற்றிடம் நிறைக்கப்பட்டால் இயக்கம் குன்றி அமைதி பெருகிவிடும். அப்புறம் சூனிய ஒளியினால் வெற்றிடம் நிறைந்துவிட்டால் இயங்காத்தன்மையே எஞ்சியிருக்கும் அப்படின்றாங்க. அப்போ மூன்று வெற்றிடங்களில் மூன்று விதமான தன்மைகள் ஏற்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்ம ஒளி என்பது ஆன்ம துகள்களின் விடுதலைக்காகவே ஆற்றல்களை எரிபொருட்களாக வழங்கிடும். ஸோ எதுக்காக இந்த ஆன்ம ஒளி என்பது பெருகுகின்றதுனாக்கா விடுதலைக்காகவே. துகள்கள், ஆன்ம துகள்கள் ஒவ்வொரு அணுவிலையும் அறிவு அணுக்களில் போயிட்டு சிறைப்படுது. ஏன் சிறைப்படுதுனாக்கா நம்ம ஒரு எண்ணத்தையோ ஒரு ஆசையோ நம்ம உருவாக்கும் பொழுது அதன் மூலமாக ஒரு பாதரச துகளானது இறங்கி வந்து நம்ம எந்த மாதிரியான நம்ம ஆசைகளை எண்ணங்களை உருவாக்குகின்றோமோ அதற்கு தகுந்த மாதிரி அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானில் அந்த ஒரு ஆன்ம துகளானது சிறை கொண்டு அந் அதை நிறைவேற்றுவதற்காக இயக்கங்கள் மலர்ந்து மீண்டும் அதிலிருந்து விடுபட்டு ஆன்ம துகளானது வெளியேறும். இப்படி ஆன்ம துகளானது விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆன்ம ஒளியானது எரிபொருட்களை வழங்கிடும். இன்னும் ஒன்று அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிர்மல அணுக்கள் யாவும் ஒரே நேர்கோட்டினில் நிலைநிறுத்தப்பட்டால் மாத்திரமே ஆன்ம துகளானது உருகி ஒளியினை உமிழ்ந்திடும்.
இந்த ஐம்புலன்களின் முழு விழி விழிப்புணர்வோடு ஒடுங்கினாலும் ஆன்ம ஒளி உருவாகும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விழித்திருந்து அந்த சூரிய ஒளியின் ஆற்றலை ஏற்க பழகிவிட்டால் ஆன்ம ஒளியானது பெருகிடும். நிர்மல அணுக்களாகவும் ஒரே நேர்கோட்டில் நிலைநிறுத்தப்பட்டால் மாத்திரமே ஆன்ம துகளானது உருகி ஒளியினை உமிழ்ந்திடும். நிர்மல அணுக்களில் உள்ள வெற்றிடமும் முன்னூற்றி முப்பத்தி ஆறு வகை பிரிவுகளாக உருமாறிடும். ஏற்கனவே அறிவு அணுக்கள், வெப்ப அணுக்கள், எலக்ட்ரான்ஸ் அதிலையும் முந்நூற்றி முப்பத்தாறு, நேர்மறை அணுக்கள்லையும் முந்நூற்றி முப்பத்தாறு, இப்போ நிர்மல அணுக்களிலும் முந்நூற்றி முப்பத்தி ஆறு வகை வெற்றிடங்கள் உண்டு. மொத்தமாக சேர்த்தாக்கா ஆயிரத்தி எட்டு வெற்றிடம். நூற்றி பன்னிரெண்டு வகை வெற்றிடங்கள் நிர்மல அணுக்களிடம் உண்டு. சிறை உண்ட துகள்கள் மூலம் வெளிப்படும் ஆன்ம துகள் என்பது நூற்றி பன்னிரெண்டு வகைகளாக மலர்ந்திடும். சிறைப்பட்ட ஆன்மத்துகள், அதில் வந்து முந்நூற்றி முப்பத்தாறில் சிறைப்பட்ட ஆன்மத்துகள், அப்புறம் சிறைப்படாத ஆன்மத்துகள், அப்புறம் விடுபட்ட துகள்கள், இப்படி நூற்றி பன்னிரெண்டு வகைகளாக மூன்று தன்மைகளாக அந்த நேர்மறை அணுக்களில் உள்ள வெற்றிடங்களை பிரிக்கிறாங்க. ஆன்ம ஒளி என்பது வெற்றிடங்களை மாத்திரமே நிறைத்திட இயலும். ஆன்ம ஒளி என்கின்ற உருகிய ரசமானது சிறைப்பட்ட ஆன்ம துகள்களிடமிருந்து வெளியேறும் தருணத்தில் நூற்றி பன்னிரெண்டு வகை ஆற்றல்களாக உருமாறிடும். எவ்விதம் என்றறிக. நான்கு கனிம வள ஆற்றல்களை மூலச்செயல் ஆற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி. அன்னை சாரதா தேவியை போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.